ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் நம்ம aanmeegam info Tamil channel சார்பாக அன்பு வணக்கங்கள். இன்று நம்ம வீடியோவில் பொதுவாக இந்த காலகட்டங்கள்னா எப்படி இருக்கும் என்பதை பற்றி தான் தெளிவாக பார்க்க போகிறோம். யார் யாருக்கெல்லாம் யோகம் சேரப்போகிறது, யாருக்கெல்லாம் என்னென்ன சவால்கள் வரப்போகின்றன என்பதையும் அதற்கான பரிகாரங்கள் என்ன என்பதையும் இந்த வீடியோவில் விவரமாக சொல்லியிருக்கிறேன். ஆகவே நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் கண்டிப்பாக பாருங்க. என் அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் வாழ்க்கையில ஏதோ பெரிய விஷயம் ஒன்று நடப்பதற்கு முன்பு இந்த ஐந்து அறிகுறிகள் முன்கூட்டியே நிச்சயம் உங்களுக்கு தெரிய தொடங்கும். அந்த அடிப்படையில் தான் டிசம்பர் இறுதிக்குள் ஒரு பெரிய விஷயம் ஒன்று நடக்க போகுது. இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் கடைசி உங்கள் வாழ்க்கை பாதையில் ஒரு மகத்தான திருப்பு முனையை கொண்டு வரப்போகுது. புதிய சிந்தனைகள், தகவல் தொடர்பு மற்றும் தொழில் வெற்றியை உறுதிப்படுத்த போகும் நேரம் இது. ரிஷபராசிக்காரர்கள் என்றாலே ஒரு தனி ஸ்டைலே வேற. எப்போதும் அமைதியாக இருப்பார்கள். அவங்க சொல்றது வரைக்கும் சும்மா தான் இருப்பாங்க. ஆனா ஒரு முறை முடிவு செஞ்சுட்டாங்க அப்படின்னா அந்த மலையை கூட அசைச்சிருவாங்க. சுக்கிரன் இவங்களோட ராசி அதிபதி. அதான் இவங்களோட வாழ்க்கையில அழகு, செழிப்பு, வசதி, சுகம் இது எல்லாத்துக்குமே முக்கியமான இடம் உண்டு. நிலையான மனசு கொண்டவங்க, ஸ்டெபிலிட்டி கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ்னு கூட இவங்களை சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே மெதுவா, நிதானமா, ஆனா சரியா முடிப்பாங்க. ஒருவரை இவங்க நேசிச்சுட்டாங்க அப்படின்னா உறுதியா, உண்மையா கடைசி வரைக்கும் அவங்கள நேசிப்பாங்க. நண்பர்கள், குடும்பம் இவங்களுக்கு ஒரு பொக்கிஷ மாதிரி. சொத்து சேர்க்கிற திறன் இவங்க கிட்ட ரொம்ப அருமையா இருக்கும். அழகான வாழ்க்கை, நல்ல உணவு, இனிமையான சூழல், இதுலயே உங்களுக்கு ஒரு தனி சந்தோஷம். பொறுமை எங்களோட ஒரு மிகப்பெரிய பலம் அப்படின்னே சொல்லலாம். ஆனா கோபம் மட்டும் வந்துடுச்சுன்னா அடக்க முடியாத எரிமலை மாதிரி வெடிச்சிடுவாங்க. அந்த கோபமும் நேர்மை மீது தான் வரும். கலை உணர்வு அதிகம் கொண்டவங்க. இசை, அலங்காரம், டிசைன் இவற்றில் தான் இயற்கையா திறமை இருக்கும். மனதில் ஒரு கனவு வச்சுக்கிட்டு அதுக்காக அமைதியா, மெதுவா, ஆனா உறுதியா முன்னேறுவாங்க. என் வாழ்க்கையை நான் காட்டணும், அந்த ஆவல் உங்களுக்கு மிக அதிகம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே பலர் எதிர்பார்த்த ஒரு அங்கீகாரம் கிடைக்காததாலும் பலவிதமான மன உளைச்சல்களையும் நிதி நெருக்கடிகளையும் சந்திச்சிருக்கலாம். சிலருக்கு பேச்சாலும் தவறான புரிதலாலும் உறவுகளில் தேவையற்ற சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் அறிவாற்றலுடனும் துரித சிந்தனையுடனும் உழைத்திருந்தீங்க அப்படின்னா அந்த உழைப்பின் பலன்களை அறுவடை செய்யும் நேரம் இப்போது வந்துவிட்டது. இதுவரை நிறைவேறாமல் இருக்கும் கனவுகள் இவை அனைத்துமே இப்போது கிரகங்களின் துணையோடு சாத்தியமாக போகிறது. நீங்க இந்த ஒரு இறுதி நாட்களை வீணடிக்காம விழிப்புடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் நூறு சதவீதம் வெற்றி என்பது நிச்சயங்க. இந்த கணிப்புகள் அனைத்துமே கிரகங்களின் சஞ்சார நிலைகளை வைத்து துல்லியமாக கணிக்கப்பட்டவை. மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில் ஒரு முக்கியமான பரிகாரத்தையும் சொல்லியிருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க போகும் ஐந்து முக்கிய அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்போது சொல்ல போகிறேன். இந்த நல்ல அறிகுறிகளை எப்படி பார்த்து கொள்வது, புரிந்து கொள்வது என்று தெரியாமல் பலர் குழ குழப்பமடைகின்றனர். உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையிலேயே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் வருடம் இறுதிக்குள் உங்கள் வாழ்வில் நுழைய போகும் அந்த ஐந்து அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்போது விளக்கப் போகிறேன்.
உங்களுடைய நிதி நிலைமையில் ஏதாவது தடைகள் இருந்தாலோ, உங்களுக்கு வரவேண்டிய பணம் யாரிடமாவது சிக்கி இருந்தாலோ, நீங்கள் யாருக்காவது பணம் கொடுக்க வேண்டியிருந்தாலோ, அல்லது பணம் வந்தாலும் சேமிப்பு என்பது இல்லாமல் பணம் ஒரு வாசல் வழியே வந்து மற்றொரு ஜன்னல் வழியே வெளியே போவது போல் செலவாகி கொண்டிருந்தாலோ, அதை பற்றின கவலை இனி வேண்டாம். இந்த வருடம் இறுதிக்குள் உங்கள் நிதி நிலைமை மெல்ல மெல்ல வலுப்பெறுவதை நீங்க உணர தொடங்குவீங்க. இதுதான் முதல் அறிகுறி. உங்கள் வங்கி கணக்கில் இருப்புகள் அதிகரிக்க தொடங்கும். வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். பணத்தினால் தடைப்பட்டிருந்த உங்களின் வேலைகள் உங்களுக்கு சாதகமான பலனை தரப்போகிறது. உங்கள் குடும்பத்தினரின் ஒத்துழைப்பு என்பது இல்லாமல் இருந்தாலோ, நீங்கள் எவ்வளவுதான் நல்லது செய்தாலும் உங்கள் குடும்பத்திற்குள் கெட்ட பெயர் ஏற்படுவது போன்ற சூழ்நிலைகள் உங்களுக்கு இருந்தாலோ, அதிலிருந்து உங்களுக்கு நூறு சதவீதமாக விடுதலை என்பது நிச்சயம் கிடைக்கும். கடந்த காலத்திலே உங்கள் பேச்சை குடும்பத்தினரோ அல்லது மற்றவர்களோ மதிக்காமல் இருந்திருக்கலாம். உங்கள் வார்த்தைகள் புறக்கணிக்கப்பட்டு கேலிக்குரிய நிலையில் எடுக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதிக்குள் மக்கள் உங்கள் பேச்சிற்கு முக்கியத்துவம் என்பதனை கொடுக்க ஆரம்பிப்பார்கள். சமூகம், குடும்பம், உறவினர்கள் மற்றும் வேலை செய்யும் இடத்தில் உங்கள் வார்த்தைகளுக்கு நிச்சயம் ஒரு செல்வாக்கு என்பது ஏற்பட போகிறது. நீங்கள் லோன் அல்லது கடனில் சிக்கி தவித்தாலோ, அதிலிருந்து எப்படி வெளியே வருவது என்று புரியாமல் மன உளைச்சலுடனும் பதற்றத்துடனும் இருந்தாலோ எழுதி கொள்கிறீர்கள் என நினைக்கிறேன். இந்த டிசம்பர் இறுதிக்குள் இந்த கடன் அல்லது லோன் நிலைமையிலிருந்து எப்படி வெளியேறுவது என்பதற்கான நேரடியான வெற்றிகரமான ஒரு வழியை நூறு சதவீதம் நீங்க பார்க்க போறீங்க. இந்த லோனை நான் எப்படி திருப்பி செலுத்துவேன், இந்த கடன் நிலையை நான் எப்படி சமாளிப்பேன், இந்த பாதையில் பயணித்து இந்த பிரச்சனையிலிருந்து நான் எப்படி வெளியே வருவேன் என்பதற்கான வலுவான காரணிகள் உருவாகி வருகின்றன. இதே நிலையிலே இருந்த எதிரிகள் யாராவது இருந்தாலும், அவர்கள் தொடர்ந்து உங்களை தடுக்கும் முயற்சியில் இருந்தாலும் கூட, அவர்களின் சூழ்நிலை அவர்களை நிலை தடுமாறச் செய்து உங்களை வெற்றியாளராக மாற்ற மாற்றப் போவதை நீங்க பார்ப்பீங்க. நீங்க வேலை செய்யும் இடத்தில் இந்த வருடம் இறுதிக்குள் வெற்றி நிச்சயம் கிடைக்க தொடங்கும். வேலையில் உங்களுக்கு மன அழுத்தம் இருந்தாலோ, எங்கே வேலை போய்விடுமோ அப்படின்ற பயம் இருந்தாலோ, உங்கள் உழைப்பின் பலன் வேறு ஒருவருக்கு சென்றாலோ, இந்த நிலைமைகளுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கப்படும். உங்களுக்கு பொருத்தமான பதவி உயர்வு, சம்பள உயர்வு, டிரான்ஸ்ஃபர் இவை எல்லாமே நிச்சயமாக உங்களுக்கு நோக்கி வரும். நீங்க புதிய வேலை தேடி இருந்தாலோ உங்க நேரம் இப்போது அதுக்கான சரியான நேரம் இப்போ தொடங்கிவிட்டது. இப்போ வர தடைகள், தாமதங்கள், தடுமாற்றங்கள் தொடர்ந்து இருந்திருந்தால் டிசம்பரிலிருந்து அந்த தடைகள் எல்லாமே உடைச்சு உங்கள் முயற்சிகள் இனி நிறைவேற தொடங்கும். நடக்குமா நடக்காதா என்ற குழப்ப வாழ்வு முடியும். உங்களுக்கான சரியான ஒரு வாயில்கள் இனிமேதான் திறக்கப் போகின்றன. மன அழுத்தம் எல்லாமே நீங்கும் போது மன அமைதி தானாகவே பிறக்கும். உங்கள் ஆரோக்கியமும் உறவியல் சூழலும் மிக நல்ல நிலைமைக்கு மாறும். குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக நேரம் செலவிட முடியும். நீண்ட காலமாக நிறைவேறாமல் இருந்த ஒரு ஆசை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதிக்கும் அதிகபட்சம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பத்திற்கும் நிச்சயமாக நிறைவேறும்.
இந்த ஐந்து அறிகுறிகள் ரிஷபராசிக்காரர்களுக்கான நவ கிரகங்களின் மிகப்பெரிய வரப்பிரசாதம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் தொடக்கமும் உங்கள் வாழ்வில் செல்வம், மகிழ்ச்சி, சந்தோஷம் மற்றும் முன்னேற்றம் தரும் காலமாகும். இந்த நன்மையை முழுவதும் பெற சில எளிய பரிகா பரிகாரங்களை செய்யுங்க. ஒவ்வொரு வெள்ளி அன்றும் சுக்கிர பகவான் அல்லது மகாலட்சுமி அம்மனை வழிபடுங்க. வியாழக்கிழமை அன்று விநாயகர் அல்லது தட்சிணாமூர்த்தி வழிபாடு உங்களுக்கு ஞானமும் சரியான முடிவெடுக்கும் சக்தியையும் தரும். காலைக்கு உணவு கொடுப்பது அற்புத பலன்களை தரும். தினமும் காலை ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக அல்லது ஓம் நமோ நாராயணாய நமக என பதினோரு முறை ஜெபியுங்கள். இதுவே உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு அமைதியை தரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதி மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் தொடக்கம் ஒரு பொன்னான திருப்பு முனையாக நிச்சயம் உங்களுக்கு இருக்கும். வளர்ச்சி நிறைந்த அதிர்ஷ்டம் கொட்டும் காலமாக இருக்கும். இந்த ராசி பலன்கள் உங்கள் வாழ்வில் நிறைவேறி ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியாக மாற இறைவன் அருள் கிடைக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்க ராசியை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரவிருக்கும் வீடியோக்களில் ஒவ்வொரு ராசிக்குமான தனிப்பட்ட பலன்களும் பரிகாரங்களும் வெளியிட போகிறோம். இறைவன் அருளால் அனைத்து நிறைவேற்றங்களும் உங்களிடம் நிகழட்டும். அன்புடன் வணக்கம்.